கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் நேடு தொண்டு நிறுவனத்தின் தலைவர் முனைவர் பேராசிரியர் காமராஜ் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பொள்ளாச்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் வெள்ளை முனியப்பன் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு கடன் தொகையாக ரூபாய் எட்டு லட்சத்திற்கான காசோலையை வழங்கிய பின் சிட்பி வங்கியும் சதான் நிறுவனமும் சேர்ந்து நேடு தொண்டு நிறுவனம் மூலமாக ஒரு வார காலத்தில் பெண்களை தொழில் முனைவோராக்குதல் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பேசினார்கள். அவர்கள் தனது உரையில் பெண்கள் சுய உதவி குழுக்கள் திட்டம் காலம் சென்ற கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டில் துவங்கி வைக்கப்பட்டதாகவும் அதனை தற்பொழுதைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திட்டத்தை மேலும் செம்மைப்படுத்தி குழுக்களுக்கு சூழல் நிதி, மானியத்துடன் கடன் வசதி போன்ற வசதிகளையும் ஏற்படுத்தி தந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பெண்கள் சுய உதவி குழுக்களை கடந்த முப்பது ஆண்டுகளாக சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்து வரும் நாடு தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு தேவையான நிதி உதவியும் வழங்கி அவர்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்கி வருவதாகவும் வாழ்வாதாரம் சிறந்து விளங்க நல்லதொரு பணியை தொடர்ந்து செயல்படுத்தி வருவது மிகவும் பாராட்டத்தக்க அம்சமாக விளங்குவதாக தெரிவித்தார். மேலும் தொண்டாமுத்தூரின் முன்னாள் பேரூராட்சி தலைவரும் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான ரவி அவர்கள் பேசுகையில் தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் நாடு தொண்டு நிறுவனம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களை அமைத்து அவற்றை சிறந்த முறையில் பராமரித்து வருவதாக தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நாடு தொண்டு நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் காமராஜ் அவர்கள் பெண்கள் தொழில் முனைவோர்கள் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியின் மூலமாக இதுவரை தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் இந்த ஆண்டில் ஐநூறு பேர்கள் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மகளிர் சுய உதவி குழுக்கள் நோட் புத்தகங்கள் பராமரிப்பு, தொழில் பதிவு செய்தல், வங்கி கடன் பெறுதல், அரசு மானியம் பெறுதல், இ காமர்ஸ் தொழில்நுட்பம், டிஜிட்டல் பண வர்த்தகம், டிஜிட்டல் பண வர்த்தகத்தால் பண மோசடியை தவிர்த்தல் போன்ற தொழில்நுட்பங்களின் ஒரு வார பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தையல் கலை, எம்ப்ராய்டரி, மசாலா பொருட்கள் தயாரிப்பு உட்பட உணவு பதப்படுத்துதல், வனப்பொருட்களின் மதிப்பூட்டப்படும் பொருட்கள் தயாரிப்பு ஆகியவற்றில் பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சதான் நிறுவன ஒருங்கிணைப்பாளர் திவாகர், டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவன தலைமை அதிகாரி சசிகுமார், தொண்டாமுத்தூர் பேரூராட்சியின் தலைவர் திருமதி கமலம் ரவி, முன்னோடி விவசாயி குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.